3, 2, 1.
Thirukkolur பெண்பிள்ளை ரகசியம் 16. யான் சத்தியம் என்றேனோ கிருஷ்ணனை போலே. திருக்கோளூர் பெண்பிள்ளை கதை சொல்ல ஆரம்பித்தாள். ராமானுஜரும் அவரது சீடர்களும் கதை கேட்க ஆரம்பித்தார்கள். அவர்களுடன் சேர்ந்து நாமும் இந்த கதையை கேட்போமா? கிருஷ்ணன் என்றால் பொய் பேசுபவன். கிருஷ்ணன் என்றால் பொய் பேசுபவன் என்றுதான் ஆழ்வார்கள் பாசுரங்களில் சொல்கிறார்கள். நம்மாழ்வார் மெய் போல பொய் சொல்வான் என்கிறார். யார? கிருஷ்ணனை சொல்றார் நம்மாழ்வார். சொல்ற மெய் போல பொய் சொல்வான், உண்மை மாதிரி பொய்ய சொல்வான் அப்படின்றாரு நம்மாழ்வார். நாச்சியார் திருமொழியிலும் ஆண்டாள் சொல்கிறாள், மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்களுரைப்பான் இங்கே போத கண்டீரோ அப்படின்னு நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் சொல்வார். மாலாய் பிறந்த நம்பியை, கருப்பாய் பிறந்த நம்பியை, என்னை மயக்கமுற செய்யும் மணாளனை, ஏற்றுக்கொள்ள முடியாத பொய்கள் உரைப்பவனை. அது என்ன ஏற்றுக்கொள்ள முடியாத பொய்? இவ்வளவு தவி தவிக்கிறாள் அந்த ஆண்டாள். ஆனால் அதற்கு அவன் வராமல் இருக்க ஒரு உண்மை காரணமாவது சொல்லலாம் தானே. அந்த பொய் சொல்பவனை பார்த்தீர்களா என்று ஒரு கோபிகை இன்னொரு கோபிகையிடம் சொல்வலாம். என்னன்னு, மாலாய் பிறந்த நம்பி, அந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்களுரைப்பானை இங்கே போத கண்டீரோ என்கிறாள் ஆண்டாள். அந்த பொய் சொல்பவனை பார்த்தீர்களா என்று ஒரு கோபிகை இன்னொரு கோபிகையிடம் சொல்வாளாம். ஆழ்வார்கள் சொல்கிறார்கள், என்ன மாதிரி பொய் சொல்வான் என்றால் பச்சை பசும் பொய் சொல்வானாம். யாரு? இந்த கிருஷ்ணன். அதுவும் புதிது புதிதாய் பொய் சொல்வான் ஒவ்வொரு முறையும் என்கிறார்கள். ஆனால் திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கிறாள், யான் சத்தியம் என்றேனோ கிருஷ்ணனை போலே என்றாள். நீ சொல்வது உண்மைதான் என்றார் ராமானுஜர். எப்படி என கேட்டாள் பெண் பிள்ளை.
எப்படி ஸ்ரீராமன் தர்மவானாக இருந்தாரோ அதே போல சனாதன தர்மத்தை நிலைநாட்ட கிருஷ்ணனும் உண்மைதான் பேசினார். மேலும் பெண் பிள்ளை தொடர்ந்தாள். கிருஷ்ணன் பக்தர்களை காப்பாற்றத்தான் பொய் சொன்னார். ஸ்ரீமத் பாகவதத்தில் பகவான் முதலில் சொன்ன வாக்கியமே பொய்யாம். அதாவது பகவான் உவாச்ச என்று சொல்லி கூறப்படுவது என்னவென்றால், கண்ணன் மண்ணை தின்று விடுகிறார். பலராமன் யசோதையிடம் போய் கண்ணன் மண்ணை தின்றுவிட்டான் என்று கூறுகிறான். யாரு? பலராமன் போயிட்டு யசோதை கிட்ட சொல்றாப்புல, கண்ணன் வந்து மண்ணை தின்னுட்டான் அப்படின்னு போய் சொல்றாப்புல. யசோதை கண்ணனை பார்த்து, நீ மண்ணை தின்றாயா என்று கேட்கிறாள். அதற்கு கண்ணன், நான் மண்ணை சாப்பிடவே இல்லை என்கிறார். அதுதான் பாகவதத்தில் கிருஷ்ணன் சொல்லும் முதல் பொய். மேலும் பலராமனும் மற்ற பிள்ளைகளும் பொய் சொல்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். உடனே வாயை திறந்து காட்ட சொல்கிறாள் யசோதை. பார்த்தால் அந்த வாயினுள் ஈரேழு லோகங்களும் தெரிகிறது. அதற்குள்ளே ஒரு கோகுலமும் தெரிகிறது. அதற்குள்ளே யசோதை வாயை திறக்க சொல்லி கண்ணன் வாயை திறந்து காட்டுவதும் தெரிகிறது. யசோதைக்கு தலை சுற்றி விடுகிறது. அதேபோல் குலசேகர ஆழ்வாரும் ஒரு பாசுரத்தில் கண்ணன் எப்படி வரிசையாக பல பெண்களை ஏமாற்றி பொய் பேசியிருக்கிறார் என்று கூறியுள்ளார். இப்படியே பொய் பேசித்தான் நாளொரு வண்ணமாய் வளர்ந்து வந்தார் கண்ணன். ராமானுஜர் குறுக்கிட்டு, ஆனால் கண்ணன் பேசும் பொய்யெல்லாம் பொய்யல்ல, அது நமக்கு தஞ்சம் என்று பூர்வர்கள் சொல்வார்கள் என்றார் ராமானுஜர். பூர்வர்கள் என்றால் என்ன சுவாமி? பூர்வர்கள் என்பது பெரும்பாலும் முன்னோர்கள் இல்லை மூதாதையர்கள் அல்லது முந்தைய கால ஆச்சாரியார்களை குறிக்கும் சொற்கள் தான் இந்த பூர்வர்கள் என்பது என்றார் ராமானுஜர். ஆன்மீக சூழலில் வைணவ சம்பிரதாயத்தில் ஆழ்வார்கள் மற்றும் ஆச்சாரியார்களையும் குறிக்க இந்த சொல் பயன்படுகிறது. அவர் உண்மையை பேசிய இடங்களும் உண்டு. கண்ணன் உண்மையை பேசிய இடங்களும் உண்டு.
ஒரு முறை அர்ஜுனனிடம் சொல்கிறான் கண்ணன், எவன் ஒருவன் என்னை இடைவிடாமல் சிந்தித்துக் கொண்டிருக்கிறானோ அவன் யோகத்தையும் சேமத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்கிறார் கண்ணன். அதே போல திரௌபதி துரியோதனன் சபையில் துகில் உரியப்பட்ட போது கண்ணன் காப்பாற்றுகிறான். அப்பொழுது திரௌபதி போட்ட சபதம், இவர்களை அழித்த பிறகுதான் தலைமுடியை முடிவேன் என்பது. கிருஷ்ணன் சொல்கிறார், அந்த சபதம் நிச்சயம் நிறைவேறும், என் வாக்கு சத்தியம் என்கிறார். என்னிடம் மனதை தந்து எனது பக்தனாக இருந்தால் என்னையே நீ அடைவாய், இது சத்தியம் என்கிறார் அர்ஜுனனிடம். எல்லா தர்மங்களையும் அறவே தியாகம் செய்துவிட்டு என் ஒருவனையே சரணடைக, உன்னை நான் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுவிப்பேன், கவலைப்படாதே என்கிறார். கிருஷ்ணனை நன்கு உணர்ந்த விதுரரும் சஞ்சயனும் கிருஷ்ணனை சத்தியசீலன் என்கிறார் என்று சொல்கிறார் ராமானுஜர். திருக்கோளூர் பெண்பிள்ளை கதையை தொடர்ந்தாள். மகாபாரத போர் முடிந்து துரியோதனன் மரணித்தான். துரியோதனன் மரணித்தான் என்கிற செய்தி கேட்டு துரோணரின் மகனும் துரியோதனின் நண்பனுமான அஸ்வத்தாமன் மிகுந்த வருத்தமுற்றான். நண்பனின் இறப்புக்கு காரணமான பாண்டவர்களும் அழிந்தால்தான் நண்பனின் ஆத்மா சாந்தி அடையும் என்று எண்ணினான் அஸ்வத்தாமன். அன்று இரவு பாண்டவர்கள் தங்கியிருக்கும் கூடாரம் சென்று உறங்கியிருந்தவர்களின் தலைகளை கொய்தான் அஸ்வத்தாமன். இதனை அறிந்த அர்ஜுனன் ஆவேசம் கொண்டு அஸ்வத்தாமனை அழிப்பதற்காக அவனை சிறைபிடித்தான். அர்ஜுனன் தம்மை சிறைபிடித்ததை கண்ட அஸ்வத்தாமன், இவன் எவ்வாறு உயிர்ப்பித்தான் என ஆச்சரியத்துடன் யோசித்தான். பின்புதான் அவனுக்கு தெரிந்தது, தாம் பாண்டவர்களை அழிப்பதற்கு பதிலாக இளம் பஞ்ச பாண்டவர்களின் தலைகளை கொய்து விட்டோம்.
புத்திர சோகத்தால் வாடிக்கொண்டிருக்கும் திரௌபதியின் முன்பாக அஸ்வத்தாமனை நிறுத்தினான் அர்ஜுனன். திரௌபதியானவள் அர்ஜுனனை பார்த்து, உங்களுக்கு வில்வித்தையை கற்றுத்தந்த ஆசான் துரோணரின் மகனும் உங்களுக்கு ஒரு குரு போலத்தான். எனவே அஸ்வத்தாமனை விடுவிக்குமாறு சோகத்திலும் தர்ம நெறி பிறழாமல் பேசினாள். இதை கேட்ட அர்ஜுனன் வேதனையும் ஆச்சரியமும் கலந்தவனாக நின்றான். அஸ்வத்தாமனுக்கு எப்படியும் தண்டனை வழங்க முடிவெடுத்த பாண்டவர்கள் அவனுக்கு மொட்டையடித்து அலங்கோல திலகமிட்டு கழுதை மீது ஏற்றி அனுப்பி வைத்தனர்.
அந்த அவமானம் தாங்க முடியாத அஸ்வத்தாமன் பழி தீர்க்க பாண்டவர்களின் மருமகளும் அபிமன்யுவின் மனைவியுமான உத்தரையின் கருவை கலைக்க பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். அஸ்திரம் உத்திரையின் கர்ப்பத்துக்குள் சென்று கருவை கலைக்க முற்பட்டது. வேதனையுற்ற உத்திரையும் திரௌபதியும் கண்ணனின் திருவடியை பற்றி கர்ப்பத்தை காக்குமாறு வேண்டினார்கள். கண்ணனும் கருவறைக்குள் சென்று சக்கராயுதம் மூலமாக கருவை காத்தருளினார். ஆனால் உத்திரைக்கு குழந்தை பிரசவமான போது அது உருவமில்லாமல் கரிக்கட்டையை போல் குழந்தை பிறந்தது. அப்போது ஒரு அசிரீரி கேட்கிறது, இங்கே யார் ஒருவன் நைஷ்டிக பிரம்மச்சாரியோ, யார் ஒருவன் பொய்யே பேசாதவனோ, அவன் தொட்டால் இந்த குழந்தை உயிர் பெற்றுவிடும் என்று அந்த அசிரீரி சொன்னது. அங்கு குழுமி இருந்த எவரும், ஏன் தேவர்கள் கூட அந்த குழந்தையை தொட முன்வரவில்லை. அப்போது கிருஷ்ணன் அவ்விரண்டும் எனக்கு பொருந்தும். யாரு? கிருஷ்ணன் சொல்றார், அந்த ரெண்டு, அந்த அசிரி சொன்ன அந்த இரண்டும் எனக்கு பொருந்தும்.
யான் சத்தியவானாகவும் பிரம்மச்சாரியாகவும் இருப்பது உண்மையானால் இக்குழந்தை உயிர் பெறட்டும் என சொல்லிக்கொண்டு கரிக்கட்டையைப் போல் உள்ள குழந்தையின் கால் கட்டை விரலால் தீண்டுகிறார். குழந்தையும் உயிர் பெற்று எழுந்தது. அந்த குழந்தைதான் பரீட்சித்து மகாராஜா, பரீட்சித்து சக்கரவர்த்தி.
துன்பங்கள் நேர்ந்தாலும் பகவானின் நாமங்களை சொல்வதால் அவனின் அருள் கிட்டும் என்ன அறியலாம். திருக்கோளூர் பெண் பிள்ளை சுவாமி ராமானுஜரிடம் யான் சத்தியம் என்றேனோ கிருஷ்ணனை போலே என்கிறாள். மேலும் நான் என்ன உத்திரையைப் போல கண்ணனை பிரார்த்தித்து அருள் பெற்றவளா? இல்லையே. எனவே நான் இவ்வூரில் வாழ தகுதியற்ற நான் புறப்படுகிறேன் என்றார். என்னம்மா பெண் பிள்ளை, மீண்டும் கதை முடிந்ததும் உடனே கிளம்புகிறேன் என்கிறாயே என்கிறார் ராமானுஜர். மேலும் அந்த பெண் அடையாளம் சொன்னேனோ கபந்தனை போலே என்றாள். இது என்னம்மா இன்னொரு கதையா? சரி, அந்த கதையை சொல் என்றார் ராமானுஜர். நாளை இந்த கதையை ராமானுஜருடன் சேர்ந்து நாமும் கேட்போமா? திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் தொடரும். அன்புடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.